கவனிக்காமல் விடக்கூடிய ஒரு விஷயம். அது சரியாக கவனிச்சிருந்தால் நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதை வந்து செய்யாமல் விடுறதுனால ஒரு மிகப்பெரிய மகசூல் இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அது வந்து எவ்வளோ தூரம் மகசூல் இழப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30% 40% வரைக்கும் மகசூல் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் முக்கியமான அந்த பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா வெண்கதிர்கள் வருவது. பொதுவாக கதிர்கள் வரக்கூடிய நேரத்தில் நிறைய வந்து வெண்கதிர் எல்லாமே கதிர் வரும், நிறைய வந்து யூனிஃபார்மாக எல்லாமே நிறைய கதிர்கள் வரக்கூடிய சூழ்நிலையை பார்ப்போம். அப்புறம் பார்த்தா திடீர்னு பாதி வந்து வெண்கதிர் ஆயிரும், இல்லைன்னா வந்து ஒரு 20% எளிதாக வெண்கதிர் ஆகிரும், அல்லது 30% வெண்கதிர் ஆகிரும். அப்போ இந்த 30% 20% 20% 30% வெண்கதிர் ஆகிறதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். குருத்து பூச்சி அடிக்குது. ஆனால் சரி, நம்ம இந்த கதிர்கள் வந்த நேரத்தில் போய் நம்ம குருத்து பூச்சிக்கு மருந்து அடித்தோம்னா இது கட்டுப்படுமா அப்படின்றதான் முக்கியமான விஷயம். இந்த வெண்கதிர்கள் வராமல் இருந்தால் மட்டும்தான் நமக்கு 100% மகசூல் கிடைக்கும். நம்ம வளர்க்கக்கூடிய பயிர், நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள், கொடுக்கக்கூடிய நீர் மற்றும் சூரிய ஒளி, கொடுக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த பயிர் வந்து வளர்ந்து அந்த கதிர்கள் அனைத்துமே வெண்கதிர் ஆகாமல் 100% நல்ல கதிர்களாக வந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு முழுமையான மகசூல் கிடைக்கும். உதாரணமாக ஒரு 20% இதில் வெண்கதிர் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நமக்கு வந்து 100 மூட்டை கிடைக்க வேண்டிய இடத்துல வந்து 80 மூட்டை தான் கிடைக்கும். இது ஒரு சூழ்நிலை. அப்போ இதை வந்து எப்படி அவாய்ட் பண்ணலாம்? மிக எளிமையாக இதை வந்து அவாய்ட் பண்ணலாம். இதை அவாய்ட் பண்ணுறது மூலமாக நம்ம மிக எளிமையாக ஒரு முழுமையான மகசூலை பெற முடியும். அப்போ இந்த வெண்கதிர்கள் வருவதற்கான காரணம் என்ன, அதை வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, எந்த ஸ்டேஜில் கண்ட்ரோல் பண்ணுறது? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து வெண்கதிர்கள் வருவது குருத்து பூச்சி, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த குருத்து பூச்சிக்கான மருந்து நம்ம எப்போ வெண்கதிர்களை பார்த்ததுக்கு அப்புறமா கொடுக்கணும், அப்படி கொடுக்கக்கூடாது. எப்போவுமே வந்து நம்ம விவசாயிகள் செய்யக்கூடிய தவறு என்னென்னா வெண்கதிர்கள் வர வரைக்கும் அந்த கண்டுக்காமே விட்டுறாங்க. அந்த வெண்கதிர்கள் காஞ்சி நமக்கு அந்த அறிகுறி தெரியும் போதே பார்த்திங்கன்னா ஒரு 20% பாதிப்பு வந்து நமக்கு ரீச் ஆகிருக்கும். ஒரு 20% மகசூல் இழப்பு அங்கே வந்து வெண்கதிர்களாக வந்திருக்கும். அந்த மகசூல் இழப்பு நமக்கு ஏற்பட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய மருந்துகள் அதுக்கப்புறம் உள்ள பயிரை மட்டும்தான் காப்பாற்றும். ஏற்கனவே வெண்கதிரானதை எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இந்த வெண்கதிர்கள் வராமல் இருப்பதற்கு வந்து நம்ம ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்தணும். ஸ்டேஜில் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தண்டு உருண்டு வரும் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்டு உருண்டு வரும் ஸ்டேஜ் அல்லது தொண்டை உருண்டு வரும் ஸ்டேஜ் அல்லது வந்து கழுத்து உருண்டு வரும் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு வேடாக சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் சொன்னோன்னா பூட்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கதிர்கள் வெளிவருவதற்கு சற்று முன்பாக உள்ள நிலை பூட்டிங் ஸ்டேஜ் அப்படின்றது நமக்கு பார்க்கும்போதே தெரியும். அந்த நெல்லினுடைய கழுத்து பகுதி, குறிப்பாக அந்த கதிர்கள் வரக்கூடிய பகுதி வந்து கொஞ்சம் திக்காக வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நமக்கே தெரியும் இது வந்து கதிர்கள் வெளியே வரப்போகுது அப்படின்ட்டு. நம்ம அந்த ஸ்டேஜுக்கு முன்பாகவே அந்த ஸ்டேஜிலேயே முக்கியமாக வந்து அந்த கதிர்கள் ஒரு கழுத்து உருண்டு வரக்கூடிய ஸ்டேஜ் அல்லது தொண்டை உருண்டு வரக்கூடிய அந்த ஃப்ளாக் லீப் ஸ்டேஜ் அல்லது வந்து பூட்டிங் ஸ்டேஜ்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து தேவையான மருந்துகளை தெளிக்கணும். என்னென்ன மருந்துகள் தெளிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோரோஜன் டெக்னிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். குளோரோன் டான்லிஃப்ரோல் வந்து ஏக்கருக்கு 60லேருந்து 90 மில்லி வரைக்கும், 60 மில்லியே போதுமானது. 60லேருந்து 90 மில்லி வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம்.